உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம பூஜை செய்யும் பொழுது செய்கிற சிறு பிழை, தவறுகள் அந்த பூஜையோட முழு பலனை நம்ம அடையாம போறதுக்கு வாய்ப்பு நிறைய அதிகம். அதுபோல என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பதிவில் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். நம்ம வாழ்க்கையில ஆன்மீக வழிபாடு மிக முக்கியமான ஒன்று. ஆனா பூஜை செய்யும் பொழுது சில தவறுகளை செய்யாமல் இருந்தா அதன் பலன் அதிகரிக்கலாம். இன்று பெரும்பாலும் நாம் செய்யக்கூடிய சில தவறுகளை இப்ப நம்ம பார்க்க போறோம். பூஜை செய்ய நேரங்க ரொம்ப முக்கியம். அனைத்து பூஜைகளும் அதற்கான உரிய முகூர்த்தத்துல, நட்சத்திரத்துல, திதியில, காலத்துல அமைஞ்சிருக்கணுங்க. பகல் பொழுதில் செய்யக்கூடிய விஷயங்களை இரவில் செய்ய பொழுது செய்யக்கூடிய பூஜைகளை இப்படின்னு சரியான முறையில நேரத்தை தேர்ந்தெடுத்து செய்வதன் மூலியமா தான் அந்த தக்க பலனை நம்ம அடைய முடியும். இது போல நேரம் தவறாக செய்யக்கூடிய பூஜைகள், முகூர்த்தம் தவறாக செய்யக்கூடிய பூஜைகள் முக்கியமா அந்த பலன் நம்ம கிடைக்காம குறைச்சிடும். அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், பூஜை அறை அப்படின்றது, பூஜை செய்யக்கூடிய இடம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த இடம் எப்போதையும் தூய்மையாக இருக்க வேணும். அதே சமயத்துல பூஜை இடத்துல தேவையான முறையில சரியான துணி, மணி, பூஜை அறை சாமான்கள் இவை அனைத்தும் சரியான விதத்துல நம்ம செய்ய வேணும். சில பேர் குளிக்காம அலட்சியமா கூட பூஜையில கலந்துக்கிறாங்க. அதை விட ரொம்ப முக்கியம் என்னன்னா, பூஜை அறை பார்த்தாவோ அல்லது பூஜை செய்யக்கூடிய இடங்களை பார்த்தாவோ ரொம்ப வந்து ஒரு என்ன சொல்றது, ரொம்ப ஒரு அசுத்தமா வச்சுட்டு இருக்கிறாங்க. பூஜை அறை எப்பொழுதும் சுத்தமா வச்சிருக்க முயற்சி பண்ணணும். சிந்திர சிறு மலர்கள், பிரசாதம் இதெல்லாம் உடனே நம்ம சுத்தம் பண்ணி அந்த இடத்த தூய்மையா வச்சிருக்க முயற்சி பண்ணணும். அது மட்டும் இல்ல, இந்த தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தீபத்துல தேர்ந்தெடுக்கப்படுற எண்ணெயை வச்சு தான் நம்ம எல்லாமே செய்ய முடியும். தவறான எண்ணெய்களை பயன்படுத்தும் பொழுது நம்மளுக்கு எதிர்மறையான ஆற்றலை கொடுத்து அந்த பூஜையுடைய தன்மையை முழுமையா பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதை விட முக்கியமா பயன்படுத்தக்கூடிய திரி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த திரி சுத்தமாகவும் நல்ல ஒரு பருத்தி நூலால் செய்யப்பட்டதும் பருத்தி பஞ்சுகளை வச்சும் நம்ம பயன்படுத்தலாம். அதை விட விளக்கை எப்போதுமே நம்ம தெற்கு நோக்கி தீபங்களை வச்சு வழிபாடு செய்யறது நல்லதுங்க. பூஜை அறையை பொறுத்த வரைக்கும் காமாட்சி அம்மன் விளக்கு, அதை சார்ந்திருக்கிற விஷயம் இவைகள் கிழக்கு நோக்கியும், பூஜை அறையில் இருக்கிற விளக்குங்க தெற்கு நோக்கி அமைவதும் ரொம்ப ரொம்ப பலனை தரும். இப்படி தவறான விஷயங்கள்ல தவறான திசைகள்ல விளக்கேற்றும் போது அது அசுப பலன்களாக கூட கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அதுபோல நம்ம மந்திரங்களை மேக்சிமம் மனசார உச்சரிக்காம தெரிஞ்ச மந்திரத்தை தாராளமா சொல்லலாம். அதற்காக காயத்ரி மந்திரங்களோ பிற மந்திரங்களையோ நம்ம என்ன பண்ணக்கூடாது, தவறாக உச்சரிக்க கூடாது. பூஜையில் அமர்ந்த பிறகு குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் சலசலன்னு பேசிக்கிட்டு விவாதம் பண்ணிக்கிட்டு வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்களை செய்யாம இருக்கிறதால அந்த பூஜையோட பலனை நம்ம அனுபவிக்க முடியாம போகலாம். அதே போல இந்த பழைய பூக்கள், சாமி படத்துல இருக்கிற பழைய பூக்கள், அம்மன் விளக்குல இருக்கிற பழைய பூக்களை நம்ம முடிஞ்ச வரைக்கும் அப்புறப்படுத்தி ஓரமா வைக்கிறதுக்கு பயன்படுத்தணும். ரொம்ப நாள் தொடர்ந்து வாடிய மலர்களை, அழுகிய மலர்களை சாமி மேல இருக்கிறத நம்ம தவிர்த்துறது நல்லதுங்க. அதை விட ஒரு அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூஜைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றதால வீட்டில் வைக்கக்கூடிய படம் என்பது சிறிய அளவுல இருக்கிறதுக்கு பார்த்துக்கணுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஆளுயர படங்களை மாட்டாம இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த ஆளுயரமாக மாட்டக்கூடிய படங்கள் பலவிதமான விஷயங்களுக்கு நம்மளுக்கு தவறான ஒரு பலனை கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கும். எனவே எந்த ஒரு பூஜையும் நம்ம பரிபூரணமான பலனை அடையணும் அப்படின்னா நல்லது செய்யறதை விட அதில் ஏற்படுகின்ற சிறு தவறுகளையும் சிறு குறைகளையும் நம்ம கண்டறிஞ்சு அதை கவனமா செயல்பட்டாவே பல மாற்றத்தை, பல விஷயங்களை அந்த பூஜையில நம்ம அடைய முடியும். அந்த பூஜையோட முழு தன்மையும் பலனும் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் என்றதுல கடுகளவும் மாற்றமில்லை. வளர்க வாழ்க என் அன்னை காளி அருளால் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். NEELINI TV நேயர்களுக்கு வணக்கம், வாழ்த்துக்கள்.
எங்களை வாழ்த்த நினைத்தால், எங்கள் பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் பக்கத்தை ஃபாலோ செய்ய, சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி.